ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு துக்கமான செய்தி என்னென்னா, விஜயகாந்த் அவர்கள் திடீர்னு மரணம் அடைஞ்சிட்டார். அவர் இறந்ததுமே அவர் உடலை அவங்க மருத்துவமனையிலேருந்து சாலிகிராமத்தில் உள்ள அவங்க வீட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. இங்கே பாருங்கள், அவர் உடலை பார்த்ததுமே அவங்களோட மனைவி, அவங்க கட்சிக்காரங்க, அவங்க பசங்க எல்லாருமே கதறி கதறி அழுகுறாங்க பாருங்கள். அவங்க மனைவி பிரேமலதா ரொம்ப கதறி கதறி அழுகுறாங்க. ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் வந்து ஒரு நல்ல மாமனிதர். அவர் சினிமா துறையிலும் சரி, கட்சியிலும் சரி, எல்லாருமே எல்லாருக்குமே ரொம்ப நல்லது பண்ணியிருக்காரு. சினிமா துறையில் அவர் மூலயமா வளர்ந்து வந்தவங்க நிறையா பேர். ஒரு சின்ன நடிகரை கூட அந்தளவுக்கு வளர்த்து விட்டு அழகை பார்க்கக்கூடிய ஒரு நடிகர் அவர். பெரிய ஒரு மாமனிதரே சொல்லலாம் அவரை. ஆனால் அப்பேற்பட்ட மனிதர் இப்போது நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்காரு. அந்த கஷ்டத்தை தாங்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வாயில வாயில் வார்த்தையே வரமாட்டேங்குது. என்ன சொல்கிறது? அவங்க குடும்பத்துக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். நாங்கள் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறது என்னென்னா, விஜயகாந்துடைய ஆத்மா சாந்தி அடையணும். பொதுமக்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு பொதுமக்கள் மனசில் ரொம்ப ஆழமான இடத்த பிடிச்சவர் பார்த்திங்கன்னா விஜயகாந்த். எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக விஜயகாந்த் தான் பொதுமக்கள் மனசில் ரொம்ப ஆழமான இடத்த பிடிச்சவர். இப்போ அது அப்படிப்பட்ட ஒரு பெரிய மாமனிதர் இந்த மண்ணுலகை விட்டு பிரிஞ்சிருக்காரு. இந்த மண்ணுலகை விட்டு பிரிஞ்சாலும் இந்த மக்கள் மனசில் அவர் என்றைக்குமே ஆழமாக வாழ்ந்துட்டு தான் இருப்பார். என்ன சொல்கிறதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்களுக்கு சார்பாக அந்த குடும்பத்திற்கு ஆழ்ந்த அனுதாபங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.